நீட் எக்ஸாமினேஷன், அதாவது +2 முடிச்சுட்டு MBBS join பண்ணக்கூடியவங்க எழுதக்கூடிய நீட் எக்ஸாமினேஷனாக இருக்கட்டும், ஆஃப்டர் MBBS PG படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் எழுதக்கூடிய நீட் எக்ஸாமினேஷனாக இருக்கட்டும், இன்னும் சொல்லப்போனால் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் அதுக்குண்டான எக்ஸாமினேஷனாக இருக்கட்டும், இப்படி எந்த விதமான போட்டித் தேர்வுகளாக இருந்தாலும் சரி, அது தொடர்ந்து நிர்பந்த அடிப்படையில் வந்து 2-3 வருடங்கள் படித்தால் மட்டும்தான் அந்த என்ட்ரன்ஸே பாஸ் பண்ண முடியுது. அப்படின்னா இவங்க எப்படி மெயின் சப்ஜெக்டாக இருக்கக்கூடிய MBBSஆக இருக்கட்டும், அல்லது பிஜியாக இருக்கட்டும், அல்லது சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டுடைய ப்ராக்டிஸாக இருக்கட்டும், எப்படி அவங்க பண்ண முடியும்? இதை பெற்றோர்கள் புரிந்து கொள்வதில்லை. அதாவது இந்த ஃபஸ்ட்டு தலைமுறை இப்போ தான் அவங்க வந்து மெடிக்கலுக்கு போகிறாங்க அப்படின்னா, அல்லது சார்ட்டர்ட் அக்கௌண்ட் துறைக்கு போகிறாங்கன்னா இவங்க அதனால் புரிஞ்சிக்கவே முடிய மாட்டேங்குது. ஆனால் எங்களுடைய MSK life clinic ஃபவுண்டேஷனை இரண்டாம் மூன்றாம் தலைமுறை, அதாவது பேரண்ட் வந்து MBBS முடிச்சிருப்பாங்க, அவங்க டாக்டராக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அவர்கள் வந்து அவர்களுடைய குழந்தைகள் வந்து நீட் எக்ஸாம் பாஸ் பண்ணணும், அது MBBSஆக இருக்கட்டும் அல்லது பிஜியாக இருக்கட்டும், அதற்கு வந்து நீட் இன்டெலிஜென்சி, நீட் மென்டாரிங் அப்படிங்கிற கோர்ஸை வந்து எங்களுடைய நிறுவனத்தோடு தொடர்பு கொண்டு எடுத்துக்கொள்கிறார்கள். அதே போல் இரண்டாம் தலைமுறை மூன்றாம் தலைமுறை உள்ள சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டாக இருக்கட்டும் அல்லது வேறு விதமான இன்டர்நேஷ்னல் எக்ஸாமாக இருக்கட்டும், இதற்கு அவர்கள் தங்களுடைய தகுதி திறனை, கல்வி திறனை, கற்றல் திறனை கண்டறிந்து மாற்றுவதற்கு லேர்னிங் லேப் அனாலிசிஸ் மூலமாக எங்களுடைய நிறுவனத்தை தொடர்பு கொண்டு அவர்களுடைய குழந்தைகளை அந்த துறையில் சாதிக்கக்கூடியவர்களாக மாற்றுகிறார்கள். ஆனால் முதல் தலைமுறையாக இருக்கக்கூடியவங்க எப்பவுமே இந்த பழைய வழியில், அதாவது இது வரைக்குமே வந்து இந்த டியூஷன் போய் தான் பாஸ் பண்ணியிருக்காங்க, அதே மாதிரி டியூஷன் போனால் பாஸ் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற நிலையில் தான் இருக்காங்களே தவிர அதை தாண்டி அவர்களுக்கு சிந்திக்க தெரிவதில்லை. அதே போல் இன்றைய மாணவர்கள்ட்ட வந்து நாங்கள் கள உளவியல் ஆய்வு செய்ததில் என்ன உண்மைனா, அவங்க எதுவுமே வந்து விருப்பத்தோடு செய்வதில்லை. அதாவது பெற்றோர்கள் தனக்கு ஒரு தகுதி வேண்டும், தன்னுடைய குடும்பத்துக்கான கௌரவம் வேண்டும் என்ற எண்ணத்தில் இவர்களை வந்து அந்த படிப்பின்பால் நிர்பந்தப்படுத்தி தள்ளி விடுறாங்களே தவிர அவர்களுக்கு தன்னுடைய கற்றல் திறனை மேம்படுத்தி கொள்ள சரியான திறன் ஆலோசனை, திறன் மேலாண்மை, திறன் மென்டாரிங் எடுத்துக்கிற விருப்பமே இல்லை அப்படிங்கிறதான் நாங்கள் கண்டறிந்த உண்மை. வேணும் வேணும்னு தேடக்கூடியவர்களுக்கே கிடைக்காத ஒன்று, எனக்கு எதுவுமே வேணாம், எனக்கு எல்லாமே தெரியும் சொல்லி தன்னைத்தானே முடக்கிக் கொள்ளக்கூடியவர்களுக்கு எப்படி அந்த திறனை அடைய முடியும், அல்லது திறனை அடையும் திறனை எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்? இது பல முதல் தலைமுறை பெற்றோர்களுக்கு புரிவதில்லை. ஆகவே நீட் எக்ஸாமினேஷனாக இருக்கட்டும், சார்ட்டர்ட் அக்கௌண்டண்ட்டாக இருக்கட்டும், அல்லது IAS IPSஆக இருக்கட்டும், இல்லை இன்னும் பல போட்டித் தேர்வுகளாக இருக்கட்டும், இதில் வெற்றி பெறுவதற்கு learning lab analysis, learning mentoring, learning developmental ப்ரோக்ராமை எங்களுடைய நிறுவனம் செய்து வருகிறது.
இதில் முக்கியமான ஒரு செய்தி என்னென்னா, பல மாணவர்களுக்கு தொடர்ந்து ஒரு 2 மணி நேரம் கூட படிப்பை, அதாவது கற்றுக்கொள்ள முடிவதில்லை. அதே போல் அவர்களுக்கு எப்போ பார்த்தாலும் ஸ்ட்ரெஸ் இருக்குதாக பெற்றோர்கள் சொல்கிறாங்க. அவர்களும் இந்த வார்த்தையை சொல்லி தப்பிச்சுக்கிறாங்க. அவர்களுக்கு தேவை என்டர்டெயின்மெண்ட், அதில் இருக்கிற விருப்பம், எஜுகேஷன் இருப்பதே இல்லை. அதாவது பல பெற்றோர்களுக்கு இந்த உண்மை புரிவதில்லை என்பது குற்றச்சாட்டல்ல, நிதர்சன உண்மை. தன்னுடைய வளர்ச்சிக்கான கற்றல் மேம்பாட்டு ஆலோசனை யார் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லையோ அல்லது ஆலோசனையின் மூலமாக தன்னை உயர்த்தி கொள்ள விரும்பவில்லையோ, இவர்கள் ஒரு வகையில் ஒரு உளவியல் சார்ந்த நடத்தை நோயாளிகள் என்று உலகம் வரையறுக்கிறது. காரணம் என்னென்னா, ஒவ்வொரு மனிதனும் இயல்பு அடிப்படையில் தன்னை உயர்த்தி கொள்ள ஆசைப்படுவார்கள். உயர்த்தி கொள்ள செயல் ஆலோசனை, செயல் திருத்தம், செயல் மேலாண்மையை பெற்றுக்கொள்வார்கள். ஆனால் யார் ஒருவர் எனக்கு எல்லாம் தெரியும் என்று தனக்கு தெரிந்த வழியில் மட்டுமே நடந்து கொள்கிறார்களோ, இவர்களும் ஒரு வகையில் அறிவு ரீதியான நோயாளிகள் என்று உலகம் வரையறுக்கிறது. ஆனால் மிகப்பெரிய நிறுவன அதிபர்கள் தங்களை சுற்றி எப்போவுமே துறை சார்ந்த நிபுணர்களுடைய அறிவாலோசனை, செயல் ஆலோசனை, செயல் திருத்தம், செயல் மேலாண்மை, செயல் பகுப்பாய்வு இவற்றை வைத்து தங்களுடைய நிறுவனத்தை உயர்த்தி கொள்கிறார்கள் என்பதுதான் உண்மை. ஆனால் சாமானிய மக்களுக்கு இது தெரிவதில்லை. இவர்கள் தன்னுடைய திறனை வளர்த்தி கொள்ளாமல் ஏதாவது ஒன்று நடக்கும் என்று குருட்டு நம்பிக்கையில் குருட்டு பாடம் படித்து இருட்டில் வாழ்கிறார்கள் அப்படிங்கிறதான் இன்றைய உளவியல் உண்மை. ஆகவே நண்பர்களே, இந்த தனி மனிதனுடைய திறனை மேம்படுத்துவதற்கு ஒவ்வொரு கட்டங்களாக ஒவ்வொரு 3 மாதமாக நாங்கள் பல்வேறு பிரிவுகளை பிரித்துள்ளோம். முதல் கட்டம் என்பது 3 மாதங்கள் அவர்களுடைய செயல், அவங்களுடைய விருப்பம், அவருடைய மனோபாவம், அவருடைய அறிவு பாதை, அவர்களுடைய ஈடுபாடு, அவர்களுடைய என்டர்டெயின்மெண்ட்டுக்காக அவர்கள் உள்ள விருப்பம், இப்படி பல்வேறு வழிவகைகளில் அவர்களை பகுப்பாய்வு செய்துதான் அவர்களுடைய துறை சார்ந்த கற்றல் திறனை லேர்னிங் அனாலிசிஸ் மூலமாக கண்டறிந்து மாற்றுகிறோம். இதற்கு அவர்களுடைய ஒத்துழைப்பு என்பது 1000% தேவை. பலர் விருப்ப அடிப்படையில் இருப்பார்களே தவிர ஒத்துழைப்பு அடிப்படையில் அவர்கள் கொஞ்ச நேரம் படிச்சுட்டு எனக்கு போதும்ன்றவாங்க. அவங்க தொடர் முயற்சி இல்லாதவங்க அனைவருமே தோல்வியாளராக மாற்றிக்கொண்டு இருக்கிறார்கள் தங்களை அறியாமலேயே என்பதுதான் பலருக்கு தெரியாத உண்மை. இன்றைக்கி யாரை பார்த்தாலும் எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸுங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க, இன்னும் டிப்ரெஷனுங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. அது குழந்தைகள் முதற்கொண்டு மாணவர்கள், பெரியவர்கள் என்ற வேறுபாடு இல்லாமல் எல்லாமே ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறாங்க. இந்த ஸ்ட்ரெஸ்ஸை இவங்க எப்படி உணர்றாங்க அல்லது எப்படி ஸ்ட்ரெஸ்ஸுன்னு இவங்க மனசுக்குள்ளே முடிவு பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறது இதுவரைக்குமே அவங்களுக்கே தெரியாத விஷயமா இருக்குது.
எங்களுடைய MSK life clinic foundation ஒரு தனி மனிதனுடைய மன அழுத்தம் என்று சொல்லக்கூடிய வாழ்க்கை அழுத்தத்தை கண்டறிவதற்காக ஸ்ட்ரெஸ் கிளினிக் என்பதை உருவாக்கியுள்ளது. இதன் மூலமாக அவருடைய அழுத்தத்துக்கான மூல காரணம், மூளை காரணம் இவற்றை கண்டறிந்து அதை பல்வேறு MSK mindset கோட்பாட்டு அடிப்படையிலான வகையில் நிவர்த்தி செய்ய பல்வேறு வழிகளை உருவாக்கியுள்ளது. இந்த ஸ்ட்ரெஸ் கிளினிக் ஸ்பெஷலாக வந்து ஸ்டூடெண்ட் என்று சொல்லக்கூடிய மாணவர்களுக்கு தனி, அதே போல் நிறுவனங்களில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு தனி, பல்வேறு விதமான போட்டித் தேர்வில் தயாராகக்கூடியவர்களுக்கு ஏற்படக்கூடிய மன அழுத்தத்தை கண்டறிந்து நீக்குவதற்கான ஸ்ட்ரெஸ் கிளினிக் என்பது தனி. இப்படி பல்வேறு வழிகளில் ஒரு தனி மனிதனுடைய மன அழுத்தம், நிறுவனத்தில் ஏற்படக்கூடிய செயல் அழுத்தம் இவற்றை கண்டறிந்து மாற்றுவதற்கு சிறப்பு சேவைகளை எங்களுடைய MSK life clinic ஃபவுண்டேஷனுடைய ஸ்ட்ரெஸ் கிளினிக் செய்து வருகிறது.
இந்த ஸ்ட்ரெஸ்ஸுங்கிற வார்த்தையை நீங்கள் சொல்லவே கூடாது. எனக்கு நோயின்னு நீங்கள் சொல்லுவீங்களா டாக்டர்கிட்ட போய்?
ஆ.
அந்த நோயை கண்டுபிடிக்கிறதான் டாக்டர்.
சொல்ல முடியும்.
அதே மாதிரி நீங்களே வந்து எனக்கு இந்த நோயின்னு சொல்லக்கூடாது.
ஆ.
அதுதான் நாங்கள் ஸ்ட்ரெஸ்ஸுன்னு சொல்லவே கூடாதுங்க.
அதான் அதான்.
நாங்கள் தான் கண்டுபிடிப்போம் ஸ்ட்ரெஸ் இருந்தா இல்லையான்னு சொல்லிட்டு.
ஆ.
ஓகே, பல பேர் என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, சார் வந்து நீட்டுக்கே இவங்க டியூஷன் 2 வருஷம் போய் பாஸ் பண்ணக்கூடியவங்க, கோச்சிங் கொடுத்து பாஸ் பண்ணக்கூடியவங்க, கண்டிஷன் கொடுத்து பாஸ் பண்ணக்கூடியவங்க, இவங்களால MBBS எப்படி படிக்க முடியும்னு கேட்குறாங்க. இது சரியான கேள்வி தான். ஒரு என்ட்ரன்ஸுக்கே வந்து 3 வருஷம் கோச்சிங் தேவைப்படுது. இன்னும் சொல்ல போனால் 6வதுலேருந்து கோச்சிங், நீட் கோச்சிங் வைக்கிறாங்க. அப்போ MBBS எப்படி படிக்க முடியும் அப்படிங்கிறத யார் கேட்குறாங்கன்னா, அந்த மருத்துவத்துறையில் உள்ளவங்க தான் கேட்குறாங்க. அந்த மருத்துவத்துறையில் உள்ளவங்க தான் இதுக்கு வந்து இந்த நீட் கோச்சிங் பதிலாக நீட் இன்டெலிஜென்சி தெரப்பி வேணும்னு எங்கிட்ட வர்றாங்க. நாங்கள் வந்து நீட் இன்டெலிஜென்சின்னு வச்சுருக்கோம்.
அதான் அதாங்க.
அப்போ வந்து அவங்கள என்ன செய்யணும், அவங்களுடைய படிப்பு, கற்றல் இவற்றில் உள்ள பிரச்சனைகள் இதெல்லாம் எப்படி இருக்குது, இவங்களுடைய தனி மனிதனுடைய இயல்பு எப்படி இருக்குது, இப்படி இது கண்டுபிடிச்சா நாங்கள் கொடுத்தோம்.
இன்னும் சொல்லப்போனால் இந்த நீட் எக்ஸாம் வந்து +2 முடிச்சுட்டு MBBS போகிறவங்களுக்கு மட்டுமல்ல, MBBS முடிச்சுட்டு அதுக்கப்புறம் PG போகிறவங்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்குது. அதே போல் சார்ட்டர்ட் அக்கௌண்ட் படிக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது. பெற்றோர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, என்ட்ரன்ஸ் எப்படியாவது கஷ்டப்பட்டு பாஸ் பண்ணிட்டா மற்ற எக்ஸாம்லாம் பாஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த என்ட்ரன்ஸே அவங்க இவ்வளோ தூரம் சிரமப்பட்டு பாஸ் பண்ணுறதுக்கு கடினமான கண்டிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிர்பந்த அடிப்படையில் பாஸ் பண்ண வைக்கல, எப்படி அவர்கள் அதற்கு மேல் உள்ள கோர்ஸ் சப்ஜெக்ட், கோர்ஸ் சிலபஸை வந்து படிப்பாங்க அப்படிங்கிறது பல பெற்றோர்களுக்கு, படித்த பெற்றோர்கள் கூட புரிவதில்லை அப்படிங்கிறதான் இன்றைய உளவியல் உண்மை.
நீட்டுங்க என்ட்ரன்ஸுக்கே இவ்வளோ கஷ்டப்படக்கூடியவங்க மெயினுக்கு என்ன பண்ணுவாங்க? அதான் ஒரு சிலர் கேட்பாங்க, சார் நீட்டில் மட்டும் பாஸ் பண்ணிட்டா MBBS easy sir அப்படிம்பாங்க. எப்படி சார் சாத்தியம் சார், நீட்டு தான் சார் எல்லாத்துக்கும் கோச்சிங் வராங்க, MBBS coaching இல்லை இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. இந்த கேள்விக்கெல்லாம் எப்படி பதில் சொல்கிறது இல்லைங்களா?
அதான் அதாங்க.
அப்போ என்னென்ன பல பேர்த்துக்கு வந்து அந்த மாஸ் எப்பவுமே வந்து கூட்டமாக போனாவே ப்ரொடக்ஷன் தான் அர்த்தம், தனியாக போனால் தான் அவங்களுடைய டெவலப்மெண்ட் அர்த்தம்.
அதான் அதாங்க.
இந்த விஷயம் தெரியுது கிடையாது. அதனால வந்து நாங்கள் நீட் இன்டெலிஜென்சி, நீட் மென்டாரிங்னு வச்சுருக்கோம்.
சரி.
அதே மாதிரி ஐஏஎஸ் அது வந்து லேர்னிங், அதே மாதிரி இன்டெலிஜென்சி, மென்டாரிங். சிஏவுக்கு அப்படி தான் வச்சுருக்கோம். அதாவது சார்ட்டர்ட் அக்கௌண்ட், சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டுக்கு என்ன வச்சுருக்கோம்? சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் லேர்னிங், அதுக்கடுத்து இன்டெலிஜென்சி, மென்டாரிங், இந்த ப்ராசஸ் வச்சுருக்கோம். அதே இண்டஸ்ட்ரிக்கு அப்படி இண்டஸ்ட்ரியல் மென்டாரிங் தனியாக வச்சுருக்கோம். சிஇஓ லெவலில் உள்ளவங்களுக்கு வந்து அவங்களுடைய ஸ்டார்ட் அப்பாக இருந்தாங்கன்னா அவங்களுடைய எப்படி சிஇஓ மாற்றுறது, சிஇஓவுடைய டியூட்டிஸ் என்ன, அது வரக்கூடிய முரண்பாடுகள் என்ன, சமன்பாடுகள் என்ன, எதிர்பாடுகள் என்னங்கிறத கண்டுபிடித்து அவர்களுக்கு நாங்கள் செயல்முறை வழிகாட்டல், செயல் திருத்தத்தை, செயல் மேலாண்மையை நாங்கள் கொடுத்துட்டு வரோம். அதனால நீட்டுங்கிறது என்ட்ரன்ஸுக்கே இவ்வளோ கஷ்டம்னா மெயினில் எப்படி பாஸ் பண்ண போகிறாங்கன்னு ஒரு கேள்வி வந்து எல்லாமே கேட்குறாங்க. அதுக்கு தான் நாங்கள் அதுக்கு ஒரு பதில் என்னென்னா, நீங்கள் வந்து என்ட்ரன்ஸவே அவன் வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு வந்து கடினப்பட்டு படிக்கக்கூடியவங்க என்ன ஆகும்? சில ஏரியாவிலாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அடிச்செல்லாம் படிக்க வைக்கிறாங்க. படிக்கிறதுங்கிறத அடித்து படிக்க வைக்க முடியுமா? டான்ஸை வந்து அடித்து ஆட வைக்க முடியுமா? பாட்டை வந்து அடித்து பாட வைக்க முடியுமா? ஆனால் பெற்றோர்கள் என்ன சொல்கிறாங்க? இல்லை அப்போ தான் கண்டிஷனாக இருக்கும். எங்கே உங்கள் பையன் வந்து அல்லது பொண்ணு வந்து கண்டிஷனாக இருந்தால் தான் வேலை செய்வாங்கன்னா, அவங்க வேலை செய்கிற இடத்துல கண்டிஷனாக இருந்தால் தான் வேலை செய்வாங்க. படிக்கிறக்கே வந்து ஒரு கட்டுப்பாடு, நிர்பந்தம், வேதனை கொடுத்தா தான், ஒரு சிறை கைதி மாதிரி நடத்தினா தான் அவன் படிப்பான்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அவன் எப்படி இயல்பாக வேலை செய்ய முடியும்? சரி, முக்கியமான கொஷின் படித்து பாஸ் பண்ணக்கூடியவனால அது எப்படி முழுசாக படிக்க முடியும்? அப்போ மருத்துவங்கிறது எவ்வளோ புனிதமான ஒரு வேலை. ஏன் இது சாமானிய மக்கள் புரிஞ்சுக்கிறதில்ல? ஆனால் மருத்துவத்துறையில் உள்ளவங்க அத்தனை பேருமே வந்து நீட் இன்டெலிஜென்சி, நீட் மென்டாரிங் ப்ரோக்ராமுக்கு தான் எங்களை அணுகுறாங்க. ஏன்னா அவங்க இதுக்கு சப்ஜெக்ட் தெரியுது. ஒரு +2 சப்ஜெக்டே படிக்க முடியாத ஒருத்தர்னால எப்படி வந்து மெடிக்கல் சப்ஜெக்டை படிக்க முடியும்? இன்றைக்கி பல மாணவர்கள் வந்து ஃபஸ்ட் இயரில் பாஸ் பண்ண முடிய மாட்டேங்குது எம்பிபிஎஸ்ல. Because அவர்கள் வந்து இந்த 3 வருஷம் 4 வருஷம் மனப்பாடம் பண்ணியே அவங்கள பழக்கப்படுத்திடுறாங்க. அங்கே இருக்கிற சிலபஸ் பார்த்தோன்னா பல பேர்த்துக்கு வந்து அதாவது சிலபஸ் ரிலேட் ட்ரூமா ஏற்படுது. கற்றல் லேர்னிங் ட்ரூமா பார்த்தோன்னா அதிர்ச்சி ஆயிடுறாங்க, என்னால் படிக்க முடியல அப்படின்னு வித்ட்ராவல் கூடிய நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. அப்போ அவர்களுக்கு வந்து நாங்கள் மெடிக்கல் இன்டெலிஜென்சி லேர்னிங் அண்ட் மென்டாரிங்கே தனியாக பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் எங்களோட நிறுவனம் வந்து விளம்பரம் இல்லாமல் செஞ்சுட்டு இருக்குது. காரணம் என்ன தெரியுமா? நல்ல விஷயத்தை மக்கள் வந்து தேடுவாங்களே தவிர விளம்பரத்தை பார்க்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் உளவியல் உண்மை.